இந்த துணுக்காய் பிரதேசத்துல வந்து புலிகள ஒரு வதை முகாம் காணப்பட்டதாக தற்போது சமூக வலைதளங்கள்ல அதிகமான ஒரு பேசுபொருளா காணப்படுது. இதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட நேர பார்த்து நம்ம வந்து என்னென்னு சொன்னால், கடந்த வாரத்துக்கு முதல் ஒரு 2 பேர் அக்காக்கள் வந்தவ வந்து நான் கடையில் நிற்க அவன் இந்த அம்மா அப்பா செத்துன்னு சொல்லி இது கற்பூரமும் விளக்கும் வாங்கின்னு வந்தேன். இவங்களுக்கு தெரியாது, நான் சின்ன படி இல்லானே. அப்போ 1990ஆம் ஆண்டு இங்கே இருந்தவையாம் சித்தன்னு சொல்லி வந்து வாங்கினவ. அதை கடந்து 2 நாளைய பிறகு வீடியோ எடுத்து போட்டவ புலியாண்டு வதவாம. அது பிறகு தான் எங்களுக்கு அந்த சம்பவம் தெரியும் எப்படி இருக்காண்டு. அப்போ நாங்கள் பழைய ஆக்களை விசாரிச்சு கேட்ட அளவில் அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இந்திய நாம இந்த டவர் கேம்ப் வந்து முதல் இங்கே இருந்திருக்கு, 89 90களில் இருந்திருக்கு. 92ஆம் ஆண்டு பிறகுதான் விடுதலை புலிகள் வந்து இதை வந்து அந்த மா அரைக்கிற ஆலையா வந்து பயன்படுத்தி வைக்கணும். அதுக்கு முதல் இதை தான் வச்சு நிற்கணும். பிறகு எல்லா அருஞ்சித்தாத்து எல்லாம் இங்கே வந்தவர் வந்து எடுத்துட்டு நாங்கள் வந்து இப்படி பிரச்சனை பட்ட கட்டத்தில் நிறைய ஆவணங்கள் எங்களை காட்டினவை. அதெல்லாம் போலியான ஆவணங்கள். ஏன்னு சொன்னால் யுத்தம் நடந்து இப்போ 15 வருஷம் ஆயிட்டு 90ஆம் ஆண்டு அவன் அப்பா காணாம போயிருக்கிறார். அப்போ 2024ஆம் ஆண்டு செம்மணியில் கிண்டைக்கு இங்கே வந்து ஒரு இப்படி ஒரு வதந்தியை வந்து உருவாக்க கொண்ட அவசியம் இல்லை தானே. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்று சொன்னால், அவையில் 90ஆம் ஆண்டுலின் ஒரு கடிதம் ஒன்று காட்டினவை. அந்த கடிதம் வந்து இப்போ எழுதியிருக்கு அந்த கடிதங்கள். அப்போ இவன் பிளான் என்னன்னு சொன்னால், செம்மணியை நிப்பாட்டி இங்கே தோண்ட வைக்கிற ஒரு பிளான்ல வந்து இங்கே வாரணும்.
அவங்களோட ஆவணங்கள் எல்லாம் நீங்க பார்த்த நீங்களா?
பார்த்து நாங்கள்
அவர் வந்து இங்க உங்களை வந்து இங்க இந்த இடத்தை வந்து பார்வையிடும் போது என்னென்னு நீங்க அறிஞ்சு வந்தீங்க? அவர்கிட்ட என்னென்ன கேள்விகளை கேட்டீங்க? அவர் என்னென்னு சொன்னவர்? அப்படி ஒரு முகாம் இங்க இருந்ததாக நீங்க உங்களோட அம்மா அப்பாக்கள்கிட்ட கேட்டு நீங்க அறிஞ்சிருக்கீங்களா?
ஓ, நாங்களோட அம்மாட்ட கேட்ட விஷயம் என்ன, எங்களோட அண்ணா வந்து எங்கட எத்தனையாம் ஆண்டு தெரியல, இந்திய நாம் இங்கே இந்த காலத்தில் வந்து எங்களோட அப்பா வந்து இயக்கத்துக்கு உதவி செய்யணும்னு சொல்லி கடத்தின்னு வந்து வைக்கணும். கடத்தின்னு கைது செய்து கொண்டு வந்து இங்கே வச்சிருந்திருக்கணும். எங்களோட அம்மாவும் எங்களோட அண்ணாவும் அங்கே எங்களோட இதுலேருந்து 7 கிலோமீட்டர் எங்களோட ஊர். அங்கேருந்து இங்கே நடந்து வந்து விசாரிச்ச இடத்துல இங்கே இல்லை இங்கே இல்லைன்னு சொல்லி சொல்லி அனுப்பி வைக்கணும். இங்கே வந்து இந்திய நாமி காலம் தான் பதவ முகாம் ஒன்று வச்சு, பதவ முகாமும் எங்களை தெரியல, இயக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுற ஆக்களை கொண்டு வந்து இங்கே வச்சு சித்திரவதை செஞ்சிருக்கணும். எங்களோட அப்பா வச்சு காய் கால் நகங்கள் எல்லாம் பிடுங்கி தான் வீட்டை விட்டவ. அது அவையில் சொல்லி தான் எனக்கு தெரியும் இங்கே இருந்தாண்டு. விடுதலை புலி இருந்தோ இல்லைன்னு எனக்கு தெரியாது.